பராசரர் ஜோதிட மணிமன்றத்தில் பயணிக்கக்கூடிய அனைத்து ஜோதிட நல்லுள்ளங்களுக்கும் கரூர் அஸ்வ மணிமேகலையின் அன்பான வணக்கம். இன்றைய தலைப்பு நம்மளுடைய குழுவில் எதை பற்றின ஒரு ஆய்வு அப்படின்னா, பரணி பூரம் பூராடம் சுக்கிர பகவானுடைய நட்சத்திரங்களுக்கான நன்மைகளும் அதனுடைய உண்மைகளும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தலைப்பை கொடுத்துருக்குறாங்க. இதில் பரணி பூரம் பூராடத்திற்கு என்ன விசேஷங்கள் உண்டு அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னம்னா, முதல்ல அதில் இருக்கக்கூடிய உண்மை என்ன அப்படின்னா, நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற அந்த சொல்கிறாங்க இல்லையா, இன்சுலின் சுரப்பி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய இனிப்பை, நீர்ச்சத்தை அதை பிரிச்சோ அல்லது சேர்த்தோ சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். பரணி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து நம்மளுடைய நெற்றி, அதாவது நம்ம சரவணன் அண்ணா சொன்னார், இந்த நட்சத்திரத்தில் இருப்பவங்களுக்கு வலதுகண் பாதிப்பு வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னார் இல்லையா. அப்போது அந்த நெற்றி நேத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துக்கு பரணி ஆக்கிரமிக்குது அந்த இடத்த. 1 2 3 4 பாதங்கள் அப்படியே வரும். இப்போ இது என்னன்னா, இந்த நெற்றி நேத்திரம் அப்படிங்கிறதுனா, இப்போ பூராடம் அப்படிங்கும்போது இறப்பைக்கான ஒரு அம்சத்தை அது பூராட கையில் வச்சிருக்கு. இறப்பைக்கு என்னங்க தேவை? இறப்பையில் இருக்கிற சோத்தெல்லாம் நம்ம உண்ணக்கூடிய அனைத்து உணவுகளையும் அது என்ன பண்ணுது, மசிச்சு இனிப்பு தனியாக, ஒவ்வொரு சத்துக்களையும் தனித்தனியாக எங்கெங்கே எதை எதை அனுப்பணுமோ நீர் சத்தை தனியாக அனுப்பி, ரத்தத்துக்கான சத்தை தனியாக அனுப்பி, அதெல்லாம் ஃபில்டர் பண்ணி அந்த சக்கையை தனியாக அனுப்பி அதை மசிச்சு தள்ளக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் இறப்பையிலேருந்து தான் அந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகுது இல்லையா. அப்போது விஷத்தை சாப்பிட்டா கூட பாரபட்சம் இல்லாமல் வாங்கி கொள்ளக்கூடிய அமைப்பு இறப்பைக்கு ஒன்றுக்கு தான் உண்டு. அப்போது அந்த இறப்பு நம்ம என்ன சாப்பிடணும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நம்ம மண்டையில் இருக்கிற மூளைக்கு உண்டு அப்படின்னா, அந்த இறப்பையில் நம்ம என்ன சாப்பிட்ருக்குறோம் அப்படிங்கிற அளவுக்கு போதும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு, அல்லது இன்னும் சாப்பாடு பசிக்குது, இறப்பை காலியாயிடுச்சு அப்படின்னு அந்த அசிடிட்டியை வெளியில் ஏப்பமாக விடுறது, போதுனாலும் அது ஏப்பமாக விடுற தன்மையெல்லாம் இறப்பைக்கு உண்டு. இது பூர நட்சத்திரம் கையில் வச்சிருக்கு. பூராடம் என்ன வச்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து மலக்குடல். இப்போ மூல நட்சத்திரம் பெருங்குடல் அப்படின்னா அந்த மலத்தினுடைய குடல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் இருக்கக்கூடிய அம்சம் அப்படின்னா அது பூராடம் வச்சிருக்கு. அந்த ப்ராசஸை அதை தாங்கி நிற்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னா அது பூராடம், மலக்குடலை தாங்கி நிற்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போது இது என்னன்னா நம்மளுடைய செரிமானம், நம்ம சாப்பிட்றதே செரிமானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த டோட்டலாக இவங்க 3 பேர் கையில் வச்சுருக்காங்க. அப்போ ஒரு மனுஷனுக்கு சாப்பாடு தாங்க முக்கியம், சாப்பாடு தான் ரொம்ப முக்கியம். அப்போ காலபுருஷ தத்துவப்படி இந்த சுக்கிரனுடைய அமைப்பு 2 7க்கு பாத்தியப்படுது இல்லையா? 2ங்கிறது உணவு, என்னென்ன சாப்பாட்டு வகை இருக்குதோ, அஞ்சலை பொட்டிங்கிறதெல்லாம் ரிஷபத்தில் தான் உண்டு. அந்த மாதிரி அந்த சுக்கிரன் 2ஆம் வீடு, சாப்பாட்டுக்கான அனைத்து விஷயமும் 2ஆம் பாவத்தில் வச்சிருந்தாலும் இந்த நட்சத்திரம் அதனுடைய உடல் உறுப்புகளை கையில் வச்சிருக்கு. அதுதான் அங்கே இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம். இப்போ இந்த நட்சத்திரங்களினுடைய குணங்கள், அதாவது நன்மைகள் என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ பரணி நம்ம நெல்லிக்காய் கொடுத்துருக்கான் ஹிஸ்ட்ரியில், அது துரியோதனுடைய நட்சத்திரம் அப்படின்னு வரலாறு சொல்லுது. அதற்கு சந்திரனையால் அற்புதமான ஒரு பதிவு கொடுத்துருக்காரு. நம்மளுடைய பாணியில் எடுத்துக்கிட்டேன், என்னுடைய பாணியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நெல்லி அறுசுவை ருசியை கொண்ட அறுசுவைக்கு உண்டான அற்புதமான கனி. வாழ்நாள் அதிகரிக்கணும் அப்படின்னா ஒரு நெல்லிக்கனி சாப்பிட்றதுல இருக்கிற விஷயம் சத்து, அருமையான ஒரு சத்து. அப்போ அது எது அப்படின்னா உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை நீங்கள் நல்லா பாருங்க. நெல்லிக்காய் ஜூஸ் டெய்லி ஒரு நெல்லிக்காய் ஜூஸ் குடிச்சிங்கன்னா உடம்பு இளைக்கும். நெல்லிக்காய் ஜூஸ் குடிச்சா உடம்பு இளைக்கும்பாங்க. ஏன் இளைக்குது? உள்ள இருக்கக்கூடிய கழிவுகளை, அதற்கு தேவையான உவர்ப்பு, துவர்ப்பு, இனிப்பு, கசப்பு, கார்ப்பு அத்தனையும் வந்து 5 வகையான குணங்களையும் உள்ளடக்கி வைத்திருப்பது எது அப்படின்னா நெல்லிக்கனி. அப்போ இந்த 2வது நட்சத்திரம் தனஸ்தான நட்சத்திரம். காலபுருஷ தத்துவப்படி 2வது நட்சத்திரம் தனத்துக்குண்டான நட்சத்திரம் தானே. அப்போ அது தனத்தார தானே. அப்போ இந்த தனத்தை கையில வச்சிருக்கிற பரணி நெல்லிக்காய், ஒரு நெல்லி மரம் வீட்டில் வச்சு வளர்த்தி தண்ணி ஊற்றி வளர்த்துனோம்னா அந்த தனப்பிராப்தம் அப்படிங்கிற ஒரு விஷயம் குறையவே குறையாது. அந்த வீட்டுக்கு நோய் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினுடைய வாய்ப்பு குறைவு. சாப்பாடு செரிமானங்களால் வரக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் அந்த நெல்லிக்காய் தீர்க்கும் என்பதனால் ஒரு வீட்டுக்கு ஒரு நெல்லி மரம் இருப்பது சிறப்புன்னா அந்த காலத்துல.
அப்போ நெல்லிக்காய் மரம் எல்லாரும் வீட்டில் வச்சிருக்கிறதுக்கு காரணம் இது ஒரு ஸ்பெஷலான ஒரு காரணம். பரணிக்கு நெல்லியை கொடுத்துருக்காங்க இல்லையா, நம்மளுடைய விருட்ச அடிப்படையில். அப்போ பரணி இவ்வளவு விஷயங்களை, பரணிக்கு இன்னொன்று விஷயம் என்னன்னா, நெருப்பு தத்துவத்தில் சமைப்பதற்கான நெருப்புங்கிறாங்க. பரணியை அடுப்பில் எரியிற நெருப்பு அப்படின்றாங்க. இது வந்து சமைப்பதற்கான நெருப்பு. 5ஆம் இடத்துல இருக்கிற சிம்மத்தில் இருக்கிற பூரம் அடி வயிற்றுல இருக்கிற நெருப்பு. அதனாலதான் இது சமைப்பதற்கு உதவும் தீ. அது கற்பு நிலைக்கு தாங்கி நிற்கக்கூடிய கற்பூரம் அப்படின்னு பூரம், கற்பூரம் பத்திக்கிற நெருப்பு. அப்போ அப்படின்னா அதனாலதான் அந்த 5ங்கிறது காதல், போன ஜென்ம காதல். அப்போ ஜென்ம ஜென்மமாக அந்த உண்மையான காதலுக்காக அப்படிங்கிறதெல்லாம் பூரத்துக்கு உண்டு. நிறைவேறாத தன்மை, அந்த உண்மையான காதலுக்காக ஏங்கக்கூட தன்மை, உண்மையான காதலுக்காக உண்மையான காதல் கிடைக்காத உண்மையான அன்புன்னு வச்சுக்கலாம், காதல்னே போக வேண்டாம், உண்மையான அன்பு கிடைக்காத ஒரு தாக்கம் அப்படிங்கிறதெல்லாம் பூரத்துக்கு உண்டு. அதுக்கு உதாரணம் தான் ஆண்டாள். அப்போ இங்க அந்த நெருப்பினுடைய வித்தியாசமே பார்த்தீங்கன்னா, சமைக்கிற நெருப்பு மேஷம் அப்படின்னா அது பரணி. அடி வயிற்றுல நெருப்பை கட்டிட்டு இருக்கேங்க என் பிள்ளைய வெளியில அனுப்பிச்சிட்டு அப்படிங்கிறாங்க. அந்த நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்கேங்கிறது என்னங்க, அடி வயிற்றுல அப்படியே கவ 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 கவன்னு ஒரு விஷயம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த நெருப்பு அணைஞ்சிருச்சுன்னா சாப்பிட்டது செரிக்காது. அடிவயிறு நெருப்பு அணைஞ்சிருச்சுன்னா, கூலிங் ஆகி போச்சுன்னா சாப்பிட்ட உணவுகள் எதுவுமே செரிக்காது. அங்கே இருக்கிற ப்ராசஸ் ஸ்ட்ரக் ஆயிரும். இது இறப்பையில வச்சிருக்கான். சரி, பரணிக்கு நெல்லையே கொடுத்துருக்கான் அப்படின்னா பூரத்துக்கு என்ன கொடுத்துருக்காங்க? இலந்தைய கொடுத்துருக்காங்க. ஒரு அற்புதமான ஒரு, அதனாலதான் நீங்க ஆண்டாள் அந்த காதல், கற்பு நெறி, போன ஜென்ம பந்தம், உலகியல்ல இருக்கக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களையும் கற்று உணர்ந்த ஆசைப்படக்கூடிய அழகு நிறைந்த கவர்ச்சிகரமான அப்படின்னு எத்தனை விஷயங்களை பூரத்துக்கு அடுக்கி கொண்டு சென்றாலும் அந்த ஆண்டாள் இலந்தைக்கு கீழே தான் உட்கார்ந்துருந்தாங்க. அப்போ ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இலந்தை கடியில, நீங்க ஸ்ரீரங்கத்துல கூட இல்லை, ஸ்ரீரங்கத்துல கூட ஆண்டாளுக்கு கண்ணாடி பிழை வச்சிருக்காங்களோ, கண்ணாடி பிழைக்குள்ள ஆண்டாளை வச்சிருக்காங்களோ தவிர இலந்தை இல்லை. ஆனால் ஸ்ரீவில்லிபுத்தூர்லையும் எங்கள் கரூர் மாநகர்லையும் இலந்தை கடியில் ஆண்டாள் இருக்கா. நான் பூரம், ஆனால் நான் இருக்கிற இடத்துல ஆண்டாள் வந்து இலந்தை கடியில், ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு அடுத்து இலந்தை கடியில் இருக்கிற நான் பார்த்த ஆண்டாள் அப்படின்னா கரூரில் இருக்கிற அம்பாள். நான் இருக்கிற ஊரில் என்னை தேடி என் நட்சத்திரத்துக்கு இருக்கிற சந்நிதி அது. அவோ அந்த இலந்தையை தழை விருட்சமாக கொண்டவள் ஆண்டாள். அப்போ இந்த பூர நட்சத்திரத்தினோட அம்சம் இலந்தை. நீங்கள் இந்த இலந்தைக்கு இங்கே ஒரு விஷயம் கொடுத்துருக்குது அப்படின்னா அதுவும் அப்படிதான். உடம்புல இருக்கிற ஒரு செரிமானத்திற்கு அந்த இலந்தை அற்புதமான ஒரு விஷயம். நீங்கள் இலந்தையை இடித்து இலந்த வடை விற்பாங்க. சின்ன பிள்ளைலலாம் நிறைய அதெல்லாம் சாப்பிட்ருக்குறோம். அந்த இலந்த வடை புளிப்பாக இருக்கும், அந்த அப்படி ஒரு புளிப்பாக இருக்கும். அதெல்லாம் எதுக்குங்கிறீங்க? அந்த இறப்பையில் இருக்கக்கூடிய இறப்பையில் அந்த நீர் பத்தலைன்னா விஷவாயு அதிகமாயிரும். அப்போ அந்த நீர், அந்த அரைக்கிறதுக்கான நீர், அந்த அந்த தண்ணி உள்ளே இருக்கிறதுக்கு தான் இப்போ இந்த புளிப்பு இழந்தையெல்லாம் சாப்பிட்டோம்னா இறப்பையில் தண்ணி அதிகமாக சலசல சலசலன்னு உற்பத்தி ஆச்சுன்னா சாப்பாட்டை அரைக்கிறதுக்கு தேவையான தண்ணி இருந்ததுன்னா நொறுங்க அரைக்கிறதுக்கு அந்த தண்ணி தேவைப்படும். அதற்கு தேவையான புளிப்புங்கிற விஷயத்தை தான் அந்த நெல்லிலையும் கொடுத்துருக்குறான், இந்த இலந்தையிலையும் கொடுத்துருக்கான். இதுதான் அதோட நன்மைகள். அப்போது பூராடத்துக்கு என்னங்க கொடுத்துருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அந்த பெருங்குடலின் மலக்குடலை தாங்கி நிற்கக்கூடிய இது பெருங்குடலினுடைய அமைப்பு. இந்த பெருங்குடலினுடைய அமைப்பு அப்படின்னு எடுக்கும்போது இந்த பெருங்குடல் மலக்குடல் இருக்கு இல்லையா, அது கம்ப்ளீட்டாக வெளியேறிடணும். மூலம் அப்படிங்கிற ஒரு விஷயம், ஃபைல்ஸு அடைப்பு, அந்த மூலத்தில் சிக்கல் ஆயிடுச்சுன்னா மலக்குடல் அடுத்த பூராடம் கண்டிப்பாக பாதிக்கும். மூல நட்சத்திரம் கிளியராக இருந்தது அப்படின்னா இந்த பூராட பெருங்குடல் ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இயங்கிட்டு இருக்கும். இதெல்லாம் அங்கே உடல் கூறு தத்துவத்துக்குள்ளே உள்ள வர்ற விஷயம். அப்போ இந்த பெருங்குடலை தாங்கி நிற்கக்கூடிய இடம் இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பூராடம் அப்படின்னா அங்கே என்னங்க வச்சுருக்காங்க அப்படின்னா பலா வச்சுருக்காங்க. அப்போது இங்கே இப்போ பூரத்துக்கும் பலாசு, இங்கேயும் வந்து பலா வரும். என்னென்னா இந்த பலா மரம் இந்த நட்சத்திரங்களுக்கு பிரசித்தி வாய்ந்தது ஏன் பூரத்துக்கு இதுக்கெல்லாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூராடத்துக்கெல்லாம் அந்த பலாச்சுளையினுடைய இப்போ பூராடத்துக்கு அடுத்து உத்திராடம் இல்லையா, சிவனுக்கு, ஏன்னா நெருப்பு தத்துவத்துக்குள்ள இருக்கு. இப்போ பூராட நட்சத்திரத்தினுடைய தனப்பிராப்தம் எது? உத்திராடம் இல்லையா. இப்போ பூரத்தினுடைய தனப்பிராப்தம் உத்தரம். அப்போ இங்க எடுக்கும்போது அவன் என்ன சொல்றான், சிவனுக்குண்டான உத்திராட நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், உத்திர நட்சத்திர தண்ணிக்கு, அது உத்திராடம் தான் அதில் பெஸ்ட்டு. உத்திராட நட்சத்திர தண்ணிக்கு இதை நம்ம பொன்னையா சுவாமிகள் அழகாக வடிச்சு வச்சிருப்பாரு. உத்திராட நட்சத்திர தண்ணிக்கு நல்ல ஒரு தேனு 1/2 லிட்டர் வாங்கி அதில் பலாச்சொலை 4 கிள்ளி போட்டு அப்படி கொண்டு சிவனுக்கு ஒரு அபிஷேகத்தை பண்ணி பாருங்க உத்திராடத்தில். அப்பா நீங்கள் என்ன கேட்டாலும் கொடுப்பாருங்க அள்ளி சிவபெருமான் அப்படிம்பாரு. அந்த தேனும் பலாவையும் கிள்ளி போட்டு, ஏன்னா நீங்கள் குரு தேனு, சுக்கிரன் பலா, இதை ரெண்டையும் சூரியனுடைய நட்சத்திரமான உத்திராட நட்சத்திரத்தன்னைக்கு அதை அபிஷேகம் பண்ணுனா அப்படி ஒரு சந்தோஷப்படுவாராம் சிவபெருமான். கேட்டதை அள்ளி கொடுக்கும். அரசாங்க வேலைகளுக்கு, அரசாங்கம் சார்ந்த விஷயங்களுக்கு, தகப்பனால் ஏற்படக்கூடிய புத்திரபாக்கியத்தால் ஏற்படக்கூடிய ப்ராப்ளங்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு அமைப்பை தரக்கூடிய இது வந்து இந்த உத்திராட நட்சத்திர பரிகாரம், பூராட நட்சத்திர பரிகாரம் அது. அப்போ பலாச்சுளையில வந்து நீங்க பலாச்சுளை என்ன பார்த்தீங்கன்னா, சரியா சாப்பாடு செரிக்காம இந்த கழிவுகள் அப்படின்ற ஒரு விஷயம் உடம்புக்குள்ள அந்த மாவுச்சத்து அதிகமாகி கழிவாகுதுன்னா பொடுகுகள் ஜாஸ்தி வரும். பொடுகு இருக்கிறவங்க பலாச்சுளை சாப்பிடணும்பாங்க. அது சாப்பிடும்போது என்னன்னா அந்த ஏன்னா அந்த பொடுகு வந்து அது ஒரு விதமான குறைபாடு. அப்போ இந்த பலாச்சுளை சாப்பிட்ற எந்த அளவுக்கு சாப்பிட்றாங்களோ அந்த அளவுக்கு பொடுகு வராமல் நிவர்த்தி ஆகும்னு சொல்லுவாங்க. அப்போ அதெல்லாம் பாருங்களேன். அப்போ இது என்னன்னா செரிமானத்தில் வர்ற ப்ராசஸ் தான் இதெல்லாம். அப்போ அவங்களுக்குலாம் ஃபைல்ஸ் கம்ப்ளைண்ட்டும் வரும். இப்போ அந்த குடலை சுத்தம் பண்ணுறதுக்கு இந்த நீங்கள் பலாச்சோளம் 2 சாப்பிட்றீங்க அப்படின்னா அந்த தண்ணி அந்த உள்ளுக்குள்ள அந்த நாக்குல இருந்து அந்த நீர் உற்பத்தி, அந்த குடல்களில் இருக்கக்கூடிய இனிப்புனால அந்த இன்சுலினால ஏற்படக்கூடிய உற்பத்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் அதிகரிக்கும். இது அதிகரிக்கும். அதனாலதான் செவ்வாய் சுக்கிரன் சேர்க்க வருபவர்களுக்கு சீக்கிரத்திலே சுகர் வந்துடும், ரத்த சம்பந்தமான நோய்கள் வந்துடும். அது இன்னும் பாவகிரகங்களால் பார்க்கப்படும் போது பிளட்டு சம்பந்தமான விஷயத்துல அதிகமாக வந்து கிருமி வந்து அது அதிகமாக ரத்த சம்பந்தமான நோய் தொற்றுக்கெல்லாம் கொண்டுட்டு போயிடும். பால்வினை நோய் வரைக்கும் கொண்டுட்டு போகும். பாவகிரகங்களுடைய தன்மை திதிசூனி அப்படிலாம் ஆயிடுச்சுன்னா செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை. அப்போ இந்த பூராடம் அந்த பலா அப்படிங்கிறது விஷயம் சாப்பிடும்போது இது எல்லாமே எதுக்குங்கிறீங்க? இப்போ நெல்லியும் சரி, இலந்தையும் சரி, பலாவும் சரி, இதெல்லாம் எதுக்குங்கிறீங்க? ஜீரணத்தையும் குடலையும், எது இறப்பைக்கு அப்புறம் வர்ற பெருங்குடலையும் சுத்தம் செய்து கருமாக்களை டெலீட் பண்ணக்கூடிய அமைப்பு. அப்பதான் குடல் சுத்தமாச்சு அப்படின்னா தான் அடுத்து உயிரணுக்களுடைய உற்பத்தி இருக்கும். ஒரு இல்லற வாழ்க்கைக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு கூட அது உற்பத்தி ஆகக்கூடிய அமைப்பு அப்படின்னா, ஏன்னா அடுத்தது சூரியனுடைய நட்சத்திரம். அப்போ ஒரு ஜீவனை உருவாக்குவதற்கு கூட இந்த பரிகாரங்களும் இந்த வழிபாடுகளும் இந்த பழங்களும் அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நூல்கள் எழுதி வச்சிருக்காங்க, முன்னோர்கள் எழுதி வச்சிருக்காங்க. நான் பரிகாரம் ஃபாலோ பண்ற விதம் 159ற்கான அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இது புத்தரஸ்தானத்திற்கு, சிவ வழிபாட்டுக்கு, ஏன்னா மூணுமே நெருப்பு தத்துவம் இல்லையா, இதுக்கெல்லாம் முக்கியமான வழிபாட்டுக்கும் அதில் இருக்கக்கூடிய நோய்களை கண்டறிவதற்கும் இந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கும்போது நீங்கள் பரணிபூரம் பூராட நட்சத்திரங்களை வந்து முகூர்த்தத்துக்கு குறிப்பிடுவது இல்லை. முகூர்த்த நட்சத்திரம்னு சொல்லி இதை மூணையும் அங்கதான் நதியாட்டில் தான் இருக்காங்கடா. இந்த மூணு நட்சத்திரங்களையும் முகூர்த்தம் குறிப்பிடப்படுவது இல்லை. அதே மாதிரி குருவுடைய நட்சத்திரமான புனர்பூஷத்தை தவிர மிச்ச 2 நட்சத்திரங்கள் விசாகம் புரட்டாதி திருமணங்கள் குறிப்பிடப்படுவது இல்லை. அப்போ நம்ம சொல்றோம் சுபர் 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 முழு சுபர் முழு சுபருங்கிறோம். ஆனா அந்த நட்சத்திரங்களை திருமணத்திற்கு ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. அது ஏன்னு பழைய ஆசான்கள் சொன்னா தான் அதுக்கு தெரியும். நூல்கள்ல அப்படித்தான் இருக்கு. இந்த நூலாடும் நூலாடாது இது எல்லாத்தையும் விட எனக்கு தெரிஞ்சு ஒரு மனுஷன் உயிர் வாழ கருமா சேருது அப்படின்னா கழிவு சேர்ந்தா தான் கருமா சேரும். அந்த கழிவு சேராம நம்மளை ஃப்ரெஷ்ஷாக அப்போ அந்த இந்த குடல் மலக்குடல் இரைப்பை இதெல்லாம் சரியான நேரத்துக்கு சாப்பாட்டு சரியான செரிமானமாகி மலக்குடல்ல கழிவுகள் இல்லாமலாம் கருமா நெகட்டிவ் கருமா தாட்ஸு அந்த இதெல்லாம் கருமா கனெக்டிவிட்டிலாம் கரெக்டாக ப்ராசஸ் சரியாக இருந்து குடல் சுத்தமாக இரைப்பை சுத்தமாக வடிஞ்சு இருந்தது அப்படின்னா முகம் பொலிவோடு இருக்கும். அந்த நேத்திரம் முகம் அப்படி பொலிவோடு இருக்கும். அதனாலதான் அகத்தின் அழகு முகத்தில்னா அந்த அகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் இந்த சுக்கிரன். அழகுக்குண்டான நட்சத்திரங்கிறான், அழகுபடுத்தக்கூடிய நட்சத்திரங்க, பியூட்டிஷியன் நட்சத்திரங்கிறான், ஸ்டைலிஷ் நட்சத்திரங்கிறாங்க, கண்ணாடி பார்த்துக்கிட்டே இருப்பாங்கங்கிறாங்க. கண்ணாடியிலேயே தன்னை முழு நேரமாக ஐக்கியப்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய ஆண்டாளுடைய நட்சத்திரங்கிறாங்க. ஆனா முகம் பார்க்கும் கண்ணாடி போல் அப்படின்னா உள்ளுக்குள்ள இருக்கிற உறுப்புகள் கண்ணாடியாட்டு இருந்ததுன்னா முகம் தெளிவான அழகோடு இருக்கும் என்பதை சுட்டி காட்டுவது இந்த நட்சத்திரங்கள் என்பதை கூறிக்கொண்டு எனதுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள்.